அபூ ஸுர்ஆ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதா ரஅய்த ரஜுல யன்தகிசு அஹதம் மின் அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்களில் ஒருவரை குறை சொல்லக்கூடிய மனிதனை நீ கண்டால் ஃபஅலம் அன்னஹு ஜிந்தீக், அவன் ஜிந்தீக் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஜிந்தீக் என்றால் மார்க்கத்தை விட்டு வெளியேறி சென்ற, மதம் மாறி சென்றவன். யாரு? சஹாபாக்களை குறை சொல்றவன். சஹாபாக்கள் வழிகட்டுட்டாங்க, சஹாபாக்கள் விதத்து செஞ்சாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க யாருன்னா அவன் வழிகட்டு மார்க்கத்தை விட்டு வெளியேறி சென்றவன். காரணம் என்ன? அதற்குரிய காரணத்தை சொல்கிறார்கள். வதாலிக அன்ன ரசூலன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தனா ஹக்குன், ரசூலா நம்மிடத்தில் உண்மை, வல் குர்ஆனு ஹக்குன், குர்ஆன் நம்மிடத்தில் உண்மை, வைன்னமா அத்தா இலைனா ஹாதல் குர்ஆன வஸ்ஸுனன, குர்ஆனையும் சுன்னாவையும் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தவர்கள் யாரு? அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள். அப்ப அவர்களை வந்து ஒருத்தன் குறை சொல்லுகிறான், அவர்களை விமர்சிக்கிறான்னு சொன்னா அதன் மூலம் அவன் என்ன செய்யறான் தெரியுமா? அவர்களுடைய சாட்சியத்தை பொய்யாக்க நாடுகிறான். அவங்க நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்த அந்த தீனை பொய்யாக்குறதுக்கு அவன் முயற்சிக்கிறான். அதனால என்ன செய்யறான் அவன்? அவன்தான் அந்த விமர்சனத்துக்கு மிகவும் தகுதி படைத்தவன். எனவே அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்றவன் என்பதுதான் சரியான நிலை என்று என்ன செய்றாங்க இமாம் அபூ ஸுர்ஆ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். எனவே சஹாபாக்களை விமர்சிப்பது என்பது நம்முடைய ஈமானுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக ஆகிவிடுகின்ற.